அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால் கச்சான் பலகாரம் தான் செய்ய போறேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் யாருக்கு தான் பிடிக்காது. கச்சானை வச்சு பல்வேறு வகையான என்னன்னு சொல்ற சாப்பாட்டு பொருட்கள் எல்லாம் நாங்கள் வந்து செய்து சாப்பிடலாம். அன் இன்றைக்கு வந்து நான் அந்த கச்சானை வச்சு பலகாரம் தான் செய்ய போறேன். அதை இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன கச்சான் பிஸ்கெட் வந்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து கச்சான் பலகாரம் வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இது பாத்தீங்கன்னு சொன்னால் அரிசிமா எடுத்து வச்சிருக்கிறேன். இது என்னத்துக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் இது பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த தோய்ப்பெண் அந்த பலகாரத்தை வந்து தோய்ச்சு பொரிக்கிறதுக்காண்டி தான் இந்த அரிசிமா எடுத்திருக்கிறேன். அதோட சீனி சீனி வந்து பேணி சுண்டால வந்து நான் அரை சுண்டுக்கும் கொஞ்சம் குறைவா தான் எடுத்திருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய், மற்றது கொஞ்சம் உப்பு. கச்சான் பலகாரத்துக்கு மிகவுமே முக்கியமானது கச்சான் பருப்பு. இந்த கச்சான் பருப்பை வந்து நான் வறுத்து நல்ல வடிவா தோல் எல்லாம் நீக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். இது பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு கச்சான் பருப்பு நான் எடுத்திருக்கிறேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ தேங்காய் பூ தேங்காய் பாதி தேங்காயை வந்து நல்ல வடிவா துருவி வச்சிருக்கிறேன். இனி இதை வந்து நல்ல வடிவா வறுத்தெடுக்கணும். இவ்வளவு தான் கச்சான் பலகாரம் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் வந்து தேங்காய் பூவை வந்து நல்ல பொன்னிறமா வந்து வறுத்தெடுக்கணும். நாங்கள் வறுத்தெடுத்து இந்த பலகாரம் செய்தால் தான் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலராகவும் இருக்கும் இந்த பலகாரம். நெருப்பு மூட்டியாச்சு. இனி பிறகுல வந்து நெருப்பு வந்து பிடிக்கட்டு நல்லா நெருப்பெல்லாம் மூட்டியாச்சு. இனி வந்து சட்டியை அடுப்புல வச்சுட்டு தேங்காய் பூவை வந்து வறுத்தெடுக்கணும். நாங்கள் பலகாரத்தை வந்து வறுத்தெடுத்து செய்யும் போது பழுதுபடாமலும் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா பதினஞ்சு நாளைக்கு மேலேயும் வந்து இருக்கும். இப்போ வந்து சட்டியை அடுப்புல வச்சுட்டு தேங்காய் பூவை போட்டு நல்லா வறுத்தெடுப்பேன். வந்து துருவி வச்சு தேங்காய் பூவை சட்டிக்க போட்டு நல்லா வறுத்தெடுப்பேன். நல்ல வடிவா வறுத்தெடுக்கணும். கரண்டியால எப்பவுமே நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். இல்லாட்டி கீழால வந்து தேங்காய் பூ எரிஞ்சிடும். காய வச்சு வறுத்தோம்னு சொன்னால் கெடியில வந்து வறுபட்டுரும், அந்த ஈரப்பதம் வந்து இருக்காது. நான் வந்து இன்றைக்கு தேங்காய் பூ வந்து காய விடையில, அதால கொஞ்சம் ஈரப்பதனா தான் இருக்குது இன்றைக்கு.
வந்து நல்லா எரி தேங்காய் பூ இப்போதான் வறுபட்டு கொண்டு வருது. என்ன வறுபட்டு கொண்டு வரைக்கும் நல்ல வாசம் வரும் இந்த தேங்காய் பூல இருந்து.
இதில் வந்து இந்த வாழை புத்தியை பாருங்க, வாழைக்குள்ளையே பாருங்கோ, இந்த பெரிய குழியன்று பார்த்தீங்களா? இதில் இடையில இந்த சீப்பு வந்திருக்குது. வந்து அதுக்கப்புறம் பாருங்க மேலே அதில் ஒரு நாலு சீப்பு இருக்குது. பார்த்தீங்களோ? என்ன பெரிய வாழைக்குழின்னு பார்த்தீங்களோ? பாருங்க, வாழை பொத்தியை பாருங்க அப்படி இருக்குங்க.
அரைவாசி தேங்காய் பூ வந்து வறுபட்டுட்டு அரை பதத்துல
அரைப்பதத்தில் அரைவாசி என்றேக்க யோசிப்பேன். இந்த அரைவாசி வர ஓட்டுறது
அரை பதத்துல வறுபட்டுட்டு
இல்லை, அரைப்பதம் வந்து போயிட்டு அது இன்னும் அரைவாசி இருக்குது.
இருக்குது இருக்குது.
என்ன அடுப்பு வந்து நல்லா எரியுது.
கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கும், இல்லாட்டிக்கு எரிஞ்சு
ம் எரிஞ்சு வேறு கலரில் வந்துடும்.
சரி எரிஞ்சா ஒரு கெப்பு தன்மை வரும், அதுக்காண்டி தான்.
ஏது கலரும் சுவை இருக்காது.
ஓ
தேங்காய் பூ வறுவட வறுவட நல்ல வாசம்.
வந்து தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டுட்டு நீ இறக்கி ஆற வைப்போம் ஒரு தட்டுல போட்டு. பார்த்தீங்களா, நல்ல வடிவா வறுபட்டுட்டு இனி வந்து இறக்கி ஆற வைக்கணும். அப்பதான் நல்ல மொறு முரண்டு வரும் இந்த பூ. இனி அந்த சூட்டுலேயே வந்து இது வந்து என்ன சொல்லுங்க வறுபட்டுரும். அப்படி நாங்கள் இதில் கொட்டி விட சூட்டுலேயே பார்த்தீங்களா நல்லா வறுபட்டுட்டு ஆறணும் கொஞ்சம். நாள் ஏற்கனவே நாங்கள் வறுத்தெடுத்து வச்ச கச்சானை வந்து இந்த மிக்சி ஜோக்குள்ள போடணும். சீனி நீங்க தனித்தனியாகவும் இதை வந்து அடிச்செடுக்கலாம். என்ன அந்த ஒண்டா அடிச்செடுக்க நல்ல வடிவா களைப்பட்டு வரும். அதாலதான் நான் ஒண்டா அடிச்செடுக்கிறேன். நீங்க விருப்பம்னு சொன்னா தனித்தனியாவே அடிச்செடுக்கலாம். நீங்கள் சொன்னால் எடுத்து வச்ச ஏலக்காய், ஏலக்காய் என்ன ஓ ஓ அது அந்த வாசம் நல்ல வாசமா இருக்கும், அதுக்காண்டித்தான்.
எத்தனை ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் என்ன? ம்
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வறுத்து வச்ச தேங்காய் பூ
மிகவும் முக்கியமானது.
ஓ நல்லா என்னன்னு சொல்றது நல்லா ஆறிட்டுது, நல்லா மொறு முரண்டு இருக்குது.
சொர சொரப்பாக இருக்கு, மண் சர சரன்ற.
ஓ ஓ அதையுமே வந்து போடுவோம்.
ஓகே.
அதோட ஒரு சொட்டு உப்பு, கிணக்க உப்பு போட தேவையில்ல, ஒரு இத்தினி உப்பா போட்டுட்டு இதை வந்து தண்ணி ஒன்றும் விடாமல் அப்படியே நல்ல வடிவா என்ன சொல்ற அரைச்சி எடுத்துக்கொண்டு வரணும்.
ம் சரி, அதை வாங்கோ.
நல்ல வடிவா கச்சான், தேங்காய் பூ, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல வடிவா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க இப்படி அரைச்சி எடுத்துக்கிறேன்.
வா,
நல்ல எண்ணெய் பிடிப்பா இருக்கு. ஏன் சொல்லுங்க, தேங்காய் பூ மண்ணை அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கச்சான்.
கச்சான் கச்சான்னு வந்தேன்.
ஓ இங்கே எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இப்படி நல்ல வடிவா அரைச்செடுக்கணும். இப்படியே சாப்பிட்டாலே நல்ல டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
நல்ல நல்ல வாசம் இருக்கு.
இனி வந்து இது ஒரு சட்டிக்குள்ள வந்து போடுவோம். இப்போ வந்து நல்ல வடிவா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா? அப்படி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி நாங்கள் வந்து என்னன்னு சொல்றோம், இப்படி வந்து பிடிச்சி எடுக்கிறதுக்கு நல்ல பருவமா வந்து வரணும். இனி வந்து நாங்கள் ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்செடுப்போம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்செடுக்கலாம். நல்லா தூக்கி பிடிக்கும். அப்படியே வைப்போம். பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. இனி வந்து நாங்கள் இதே போலயே எல்லா உருண்டையுமே பிடிச்செடுத்துட்டு பார்ப்போம். பார்த்தீங்களென்றால் எல்லா உருண்டையுமே உருட்டி முடிச்சாச்சு. இந்த கடைசியா ஒரு குருண்டி, சின்ன உருண்டை பார்த்தீங்களா? எவ்வளவு அழகா வந்து உருட்டி வச்சுக்கணும்னு சொல்லி பாருங்க. நீங்கள் வேணும்னு சொன்னா இதை விட பெருசாகவும் பிடிக்கலாம், சின்னதாகவும் பிடிக்கலாம். இதே அளவுக்குமே நீங்கள் பிடிச்செடுக்கலாம். நான் வந்து ஒரு கணக்கான அளவுல வந்து உருட்டி எடுத்திருக்கிறேன். இனி வந்து தோய்ப்பெனை கரைச்சிட்டு நாங்கள் எண்ணெயில வந்து போட்டு எடுக்கணும். உருண்டையெல்லாம் உருட்டி அங்கால வச்சாச்சு. இனி வந்து எண்ணெய் சட்டியை அடுப்புல வச்சுட்டு இனி எண்ணெயை ஊற்றி கொதிக்க வைப்போம். எண்ணெய் சட்டி வந்து நல்லா காயட்டும். அதுக்கிடையில நாங்கள் வந்து தோய்ப்பெனுக்கு வந்து மாவை வந்து கரைச்செடுப்போம். நான் தோய்ப்பெனுக்கு வந்து ஏற்கனவே கொஞ்சம் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு ஆக கட்டியும் இல்லாமல் ஆக தண்ணியும் இல்லாமல் நடுப்பதத்துல வந்து கரைச்செடுக்கணும். தோய்ப்பென்ற அந்த தன்மை என்னன்னு சொல்றது, ஆக தண்ணி கூடினாலும் அந்த பலகாரம் வந்து பழுதாகிரும். ஆக என்னன்னு சொல்ற, ஆக தடிப்பா இருந்தாலும் அது வந்து ஒரு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதால வந்து நல்ல கணக்கான பருவத்துல நாங்க துவைச்சு எடுத்து பொரிச்சு எடுத்தோம்னு சொன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா வரும். இந்த பருவம் வந்து எங்களுக்கு வந்து நல்ல கணக்கா இருக்கு பாத்தீங்களா? ஆக தண்ணியும் இல்லை, ஆக கட்டியும் இல்லை. நல்ல வடிவா கட்டி விடாம கரண்டியாலையும் கரைச்சிருக்கலாம், இல்லை கையாலையும் நீங்கள் கரைச்சிருக்கலாம். நல்ல கணக்கான பருவம் இதுதான்.
இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சிட்டு அதுக்குள்ள நாங்கள் தேங்காய் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நாங்கள் ஒவ்வொரு உருண்டையாக துவைச்செடுத்து பறிச்செடுப்போம். நல்லா கொதிச்சிட்டு தான் நீ ஒவ்வொரு உருண்டையாக நாங்கள் துவைச்சி துவைச்சி எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு எடுப்போம். நல்ல வடிவாக பாருங்க, மாவில வந்து துவைச்சிட்டு நாங்கள் ஒவ்வொரு உருண்டையாக போடுவோம். உடனே வந்து திருப்பக்கூடாது, கொஞ்சம் பொரிஞ்ச பிறகுதான் நாங்கள் மற்ற பக்கம் வந்து திருப்புவோம். இனி வந்து மற்ற பக்கம் வந்து திருப்ப போறேன்.
நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருந்தா இல்லை கலராக இருக்கும்.
ம் ஓஹோ,
துவைப்பனுக்கு துவைப்பனுக்கு மஞ்சள் போட்டால் நல்லா கலராக இருக்கும்.
நல்லா இப்படி அரிசி மாவு அப்படி போட்டோம்னு சொன்னால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். அன்றைக்கு நாங்கள் என்ன செய்து சாப்பிட்னாங்க?
அது பைத்த முருண்டை.
ஆ, வைத்தம் உருண்டை. வைத்தம் உருண்டை வந்து அடுத்த நாள் முடிஞ்சு போச்சு.
ஓ, நல்ல டேஸ்டாக இருந்தது என்ன.
ம்
இனி வந்து எல்லா பலகாரத்தையுமே நாங்கள் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். மெயின் சொன்னால் மலை மலை துவைச்சி போடணும். அதால் வந்து எல்லா பலகாரத்தையுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ வந்து சுவையான கச்சாம்பலகாரம் வந்து சூப்பராக சுட்டு எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்குது.
அந்த அரிசி மா தானே, இந்த அரிசி ஆ அரிசி மா வந்து இந்த ஓட்டை விழும்.
ஓ, சிலது வந்து ஓட்டை விழுந்துட்டு. ஓ, நாங்க இப்போ கோதுமை மாவும் கொஞ்சம் கலந்துருந்தோம்னு சொன்னா கொஞ்சம் இன்னும் தடிப்பா இருக்கும்.
அது
என்ன அது வந்து மொறு மொறுக்காது. இந்த அரிசி மாவுல நாங்க தனியை துவைச்செடுக்க வந்து நல்லா மொறு மொறுப்பா இருக்கு. அதுதான் நான் வந்து அரிசி மா தனியை போட்டு துவைச்செடுத்தேன். நான் அப்படி அப்படியே ஓட்டை விழுந்தாலும் ஆனா நல்ல மொறு மொறுன்னு சூப்பரா வந்திருக்கு பலகாரம்.
ம் இப்போ கோதுமை மா சேர்த்துருந்தா ஒட்டி ஒட்டி பிடிச்சிருக்கும்.
கொஞ்சம் சக்கு சக்குன்னு இருக்கு. ம் விழாது.
இப்போ வந்து ஓட்டை விழாது. இந்த தனி அரிசி மா தானே, அதால அப்படி இருக்கு.
ஓ, இப்ப வந்து நான் ஒரு பலகாரம் வந்து சாப்பிட போறேன். பாருங்க இப்படி மொறு மொறுப்பா இருக்குண்டு. வெளியில பாருங்க இப்படி மொறு மொறுப்பா இருக்கு பாத்தீங்களா?
ம்
உள்ளுக்கும் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே நாங்க போட்டபடியா அப்படியே இருக்கு பாத்தீங்களா?
ம் இப்போ வந்து ரூபி வந்து சாப்பிட்டு காட்டுங்க.
சாப்பிட போறேன், நான் சாப்பிட போறேன்.
ஏலக்காரம் போட்டால் தானே செம வாசமான நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். வெளியில வந்து நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களும் இதே போல வந்து கச்சானில வந்து பலகாரம் செய்து சாப்பிடுவாங்க. பொடிச்சு சாப்பிட்டு இருப்பீங்க, பிஸ்கெட் செய்து சாப்பிட்டு இருப்பீங்க, எல்லாம் சும்மா நார்மலாக வறுத்துட்டு சாப்பிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு நாளைக்கு வந்து பலகாரம் செய்து சாப்பிடுவாங்க, அளவு டேஸ்டா இருக்குமென்னு சொல்லி நாங்களும் வந்து இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். ரோஹலே, பாய்.